வணக்கம், என் பெயர் டாக்டர் பாண்டியன் பாஸ்கர் ராவ். நான் ரேலா மருத்துவமனையில் சீனியர் கன்சல்டண்ட்டாக பணிபுரிகின்றேன். இன்றைய விவாதத்திற்கு கள்ளக்குறிச்சியில் எரிசாராயம் அல்லது விஷச்சாராயம் அருந்தி முப்பத்தி ஐந்து நபர்களுக்கு மேல் இறந்துள்ளதாக தகவலும் செய்தியும் வந்துள்ளது. அதை பற்றிய ஒரு சின்ன முன்னோட்டமும் பகிர்வும் தான். இந்த எரிசாராயம் ஆர் விஷச்சாராயம் என்பது மெத்தனால் கலந்துள்ள ஒரு சாராயம். மெத்தனால் என்பது ஒரு வேதியியல் பொருள், it's a chemical. அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரியல் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தக்கூடியது. இதை அடிப்படையாக கொண்டு மற்ற பொருட்கள், வேதியியல் பொருட்கள் தயாரிப்பதற்காக, ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரீசர், சால்வெண்ட், இதர தொழிற்சாலைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தயாரிப்பதற்கு இந்த மெத்தனால் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு உணவுப் பொருள் அல்ல. இதை எந்த வடிவத்திலும் எந்த அளவிலும் உணவுப் பொருளாக உட்கொள்ளவே கூடாது. அப்படிப்பட்ட பொருள் எரிசாராயம் அப்படின்றது இது ஒரு கெமிக்கல் அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு தான். அதையும் சாராயத்தையும் கம்பேர் பண்ணவும் கூடாது, கனெக்ட் பண்ணவும் கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த விஷச்சாராயமான எரிசாராயத்தை தெரியாமல் பயன்படுத்துவதனால் அவர்களுக்கு பலவிதமான உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் வரும். அதே சமயத்தில் உயிருக்கு ஆபத்தாகவும் விளைவிக்கும். இந்த கெமிக்கலானது, மெத்தனாலானது உங்கள் உடம்புல போய் குடல் சிறுகுடல் மூலமாக உறிஞ்சப்பட்டு இரத்தம் மூலமாக லிவருக்கு சென்று அங்கு அது மெட்டபாலிசம் ஆகி உடம்புல மற்ற இடத்துக்கெல்லாம் போகும். ஸோ அந்த மாதிரி அது உறிஞ்சப்பட்டு மெட்டபாலிசம் நடக்கும் பொழுது அந்த மெத்தனால் மெட்டபாலிசம் ஆகி அதனுடைய நச்சு பொருள் உடலிலே அதிகமாகவும் வேகமாகவும் பரவும் பொழுது அந்த நச்சு பொருளானது எல்லா விதமான உடம்புல இருக்கக்கூடிய செல்களையும் தாக்கி பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதில் இமீடியட்டாக வரக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த மெத்தனால் வயிற்றுலையும் இன்ட ஸ்மால் இன்டெஸ்டைன்லையும் போய் தாக்கும் பொழுது அல்சர் வரக்கூடும். அந்த அல்சரினால் வலி, வேதனை, எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், இது உடம்புல போய் பரவி லிவரை பாதிக்கும் பொழுது ஒமட்டல், வாந்தி, அதே சமயம் பின்னாடி அந்த லிவர் முழுமையாக பாதிக்கப்படும் பொழுது மஞ்சள் காமாலையாக உருமாறுவதற்குண்டான வசதி வாய்ப்பு உண்டு. அதே சமயம் இந்த மெத்தனால் கிட்னியை தாக்கும் பொழுது அந்த கிட்னியோட முழு ஃபங்க்ஷனும் செயலிழந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்படி கிட்னி ஃபெயிலியர் ஆகிவிட்டதானால் அவங்களுக்கு டயாலிசிஸ் செய்து அந்த வாழ்நாளை நீடிக்க வேண்டியதாக இருக்கும். இதே மெத்தனாலும் மெத்தனால் மெட்டபாலிசம் ஆகி அதனால் வரக்கூடிய வேதிப்பொருட்கள் உடம்புல கலந்து கண்ணுக்கு போகும் பொழுது, கண்ணுல உள்ள இரத்த நாளங்கள் பாதிக்கப்படும் பொழுது நம்மளுடைய பார்வை குறையும், மங்கலாகிறதும், முற்றிலுமாக பார்வை இல்லாமல் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த மெத்தனால் என்ற வேதிப்பொருள் எந்த அளவிலும் எந்த நிலையிலும் உண்பதற்கு ஏற்ற பொருள் கிடையாது. இது சுத்தமாக முற்றிலுமாக ஒரு வேதியியல் கெமிக்கல். அதனால் இதை தவிர்ப்பது, இது இந்த கெமிக்கல் எந்த ஒரு உணவிலும் எந்த ஒரு அளவிலும் பயன்படுத்தப்படுவதே கிடையாது. இதற்கும் நார்மலாக குடிப்பதற்குண்டான ஆல்கஹாலுக்கும் முற்றிலுமாக வித்தியாசமானது. இதை எடுத்துக்கொள்வது கட்டாயமாக உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும், உடலுக்கு கேடு விளைவிக்கும். நன்றி, வணக்கம்.